வணக்கம். Nextgen ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிற இந்த ராசி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, நிறைய பேர் வந்து உண்மையான ஜோதிடர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனால் உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்த டைமை அவர் பார்த்து ஒரு ஹாரோஸ்கோப்பை அவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை அவர் ரெக்டிஃபை பண்ணணும். சரியா உண்மையான லக்னம் எது என்னட்டு அவர் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நடக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே அவரே சொல்லி அந்த லக்னத்தை அவர் கண்டுபிடிச்சி தான் அவர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். யார் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற அந்த பழைய விஷயங்களை ஒரு 4-5 விஷயங்களை சொல்லுவாங்களோ அவர் தான் உண்மையான ஜோதிடர். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தசை இருக்குது. தசை வந்துட்டு விம்சோத்தர தசைன்னு சொல்லுவாங்க, யோகினி தசைன்னு சொல்லுவாங்க, சர தசை, இது எல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்ன குண்டலி பார்க்கணும், கைரேகை எல்லாமே பார்க்கணும். லாஸ்ட்டில் வந்து இது கொடுக்கும்போது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் புருஹத் பராசர ஹோராசாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து என்னென்னமோ பூஜைகள் என்னென்னமோ யந்திரங்கள் பற்றி இல்லை, வெறும் தானம் மந்திர ஜப்பம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு வேளை ஒரு பூஜை இருக்குன்னா அது எந்த கிரந்தத்தில் இருக்கிறது அவர் சொல்லணும். ஸோ இங்கே இன்னொரு ஃப்ராட் நடந்துட்டுருக்கு. என்னென்னா, நியூமராலஜி, டேரட் கார்டு, ருத்ராட்சம், ஜெம்ஸ்டோன் சொல்லிட்டு இது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. என்னென்னா, இப்போ ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸுக்கு வந்து ஒரு 5 minutes 2 minutes difference இருக்கும். ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி சொல்கிறது? ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே இருக்குமா ஃபியூச்சரில்? கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் வந்து அந்த ட்வின்ஸ் ஜாதகம் பார்க்குறதுக்காக சிஸ்டம்ஷம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் ஜாதகத்தை இந்த சயின்டிஃபிக்காக நாமே ஃபாலோ பண்ணுவோம். சயின்டிஃபிக்காக பார்த்து உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். கன்னியா ராசியில் பிறந்தவங்க வந்து இந்த நவம்பர் மாதத்தில் என்ன நடக்கலாம் என்ன பார்த்தா, நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற அந்த பலதீபிக கிரந்தத்தில் இருக்கிற அந்த கோச்சார அத்தியாயத்தில் இருக்கிற பிரின்சிபல்ஸு ரூல்ஸ் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அது பண்ணாதான் நம்ம ஏதாவது ஒரு சொல்ல முடியும். ஆனால் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்து தான் இம்பார்ட்டண்ட். லக்னம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு வேளை நம்மக்கிட்ட லக்னம் இல்லைன்னா மட்டும் நம்ம ஒரு சந்திர லக்னம் பார்த்து சொல்லலாம். ஸோ ஆனால் அது வந்து ப்ரெடிக்ஷன் வந்து இண்டிகேஷன் லெவலில் தான் இருக்கும். அது வந்துட்டு 100% அது அக்யூரேட் ஆகாது. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக திருமணம் லேட் ஆகும். நீங்கள் மேட்ரிமோனி வெப்சைட்டில் தேடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் சாட்டர்ன் அங்கே இருக்கும்போது, சனி கிரகம் அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாசிட்டிவாக இருக்காது. அதுக்கு வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு ரெமெடி என்னென்னா மந்திர ஜப்பம் மட்டும்தான். எதுக்குன்னா ஒரு மந்திரத்துக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் நீங்கள் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்வயம்வர பார்வதி மந்திரம். ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை நீங்கள் ரெகுலராக நீங்கள் சாண்ட் பண்ணால் போதும்.
ஒருவேளை உங்களுக்கு பண்ண முடியலைன்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் புக் பண்ணலாம். இங்கே வந்து பண்டிதர் இருப்பாங்க, அவர் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அந்த அந்த மந்திர ஜபத்தை எஃபெக்ட் வந்தால் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அப்படி பண்ணதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால், கல்யாணம் டிலே ஆகிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன, ஆறாவது வீட்டில் இருக்கிற ராகுனாலே சத்ருகள் மேலே நமக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட்டில், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எங்கேயாவது உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் அவருக்கு தோல்வி 100% கேரண்டி. எதுக்குன்னா அப்படி காம்பினேஷன் இருக்கிறவருக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அவர் மேலே. நீங்கள் இருக்கிற ஜாப் விட்டுட்டு வேறு ஜாப் நீங்கள் தேடிட்டு இருந்தால் அங்கே கூட சக்ஸஸ் இருக்குது. வெளிநாட்டு ஜாபுக்கு தேடிட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. ப்ரொமோஷன் ட்ரான்ஸ்ஃபருக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தால் இது ரொம்ப நல்ல டைம், சக்ஸஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இருக்கிற ஜாப் விட்டுட்டு நீங்கள் பிஸ்னஸ் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அங்கேயே கூட உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் நாம் ஒரு கன்னியாராசி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ புத கிரகம் வந்து ஸ்கின்னுக்கு ரிலேட்டடாக இஷ்யூஸ் கொடுக்குற ஒரு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து நிறைய ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கும். நர்வஸுக்கு சம்மந்தப்பட்ட காரகன் கூட புதன் ஆயிருக்கிறதுனால அங்கே கூட உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஸோ இது எல்லாமே கன்னிராசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். வணக்கம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்? ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம், பாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம் எல்லாமே பார்த்து எந்த பிரச்சனை நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் கேட்டால் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்து, உபபாத லக்னம் பார்த்து, பிரஷ்ன குண்டலி பார்த்து, உங்கள் கைரேகையை பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு டைம் வேணும். ஸோ அவர் டெடிக்கேஷன் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் விட்டு உங்களுக்கு அவருக்கு வந்து இன்ட்யூஷனல் பவர் இருக்கணும். அந்த ஜோதிடருக்கு வந்து சும்மாவே நான் படித்த ஜோதிடர் ஆக முடியாது. அப்படி அவர் சொல்லணும்னா நீங்கள் டைம் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அவருக்கு இன்ட்யூஷனெல்லாம் அந்த ப்ரெடிக்ஷன் வரும். சும்மா நான் பணம் கொடுத்துட்டு இருக்கேன் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இல்லை. ஸோ அப்படி பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்.